திருச்செந்தூர் வீரராகவபுரம் தெருவில் உள்ள வீடுகளில் தண்ணீர் புகுந்துள்ளதால் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். கூடுதல் தகவலை செய்தியாளர் பவானி வழங்க கேட்கலாம். வணக்கம் பவானி, நீங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் பொதுமக்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்ன? மழைநீரை அப்புறப்படுத்த என நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது, விவரங்கள்.
நிச்சயமாக அதாவது தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் கனமழையானது தொடர்ந்து பெய்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில வந்து திருச்செந்தூர் பகுதிகளில் வந்து நேற்று இரவு தொடங்கிய கனமழையானது தற்பொழுது வரைக்கும் நீடித்து வந்து கொண்டிருக்கின்றது. அதாவது குறிப்பாக காலையிலிருந்து மாலை வரை வந்து தண்ணீரானது முக்கிய சாலைகளிலும் தெருக்களிலும் மட்டுமே தேங்கியிருந்த தேங்கியிருந்த நிலையில தற்பொழுது வந்து வீடுகளுக்குள் செல்லக்கூடிய ஒரு சூழலும் வந்து நிலவி கொண்டிருக்கின்றது. குறிப்பாக தாழ்வான இடங்களில் மட்டுமே வந்து தங்கியிருக்க தங்கியிருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய ஆஹ் மக்கள் மக்கள் இருக்கக்கூடிய இடங்களில் வந்து தண்ணீரான தற்பொழுது உள்புகுந்து செல்லக்கூடிய ஒரு ஒரு அபாய நிலையானது ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆஹ் இருக்க இந்த தண்ணீர்களை வந்து தேங் தேங்குவதற்கு தேங்குவதற்காக திருச்செந்தூர் நகராட்சி சார்பில் வந்து பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆனாலும் கூட தண்ணீர் எடுக்க எடுக்க தண்ணீரானது ஆஹ் குறையாமல் மீண்டும் வந்து மழை பெய்து கொண்டே இருப்பதால் தண்ணீரானது அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றது. தற்பொழுது வீடுகளுக்குள் புகுந்திருக்கக்கூடிய அந்த தண்ணீரை நீக்குவதற்காக வீடுகளில் வசிக்க வசித்திருக்கக்கூடிய மக்களை வந்து ஆஹ் அங்கு இருக்கக்கூடிய தண்ணீரை வந்து தற்பொழுது வந்து தற்சமயத்திற்கு அப்புறப்படுத்தி வருகிறார்கள். ஆனாலும் கூட தண்ணீருடைய மடங்கு வந்து குறைவதாக இல்லை, அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கின்றது. ஆஹ் சரியாக பல்வேறு இடங்களில் தேங்கியிருக்கக்கூடிய மழைநீரை தாண்டியும் தெருக்களை தாண்டியும் தற்பொழுது வீடுகளில் வீடுகளில் இருப்பதால் தற்பொழுது மக்கள் கடும் பாதிப்புக்குள்ளாகி இருக்கின்றனர்.
நன்றி பவானி உங்களுடைய தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.